வணக்கம் friends, welcome to my channel. பொதுவாக நம் பாரம்பரியமான தெய்வங்களில் மாரியம்மனை நாம் வணங்குவது மிகவும் சிறப்பாக கருதப்படுகிறது. பொதுவாக கிராமத்து கோவில்களில் மாரியம்மன் காளியம்மனுக்கு வருடந்தோறும் சிறப்பாக பொங்கல் வைத்து கொண்டாடுவார்கள். மேலும் நகரப்புறங்களிலும் மாரியம்மன் கோவிலில் எப்பொழுதும் சிறப்பான அலங்காரம் ஆராதனை நடைபெற்று கொண்டே இருக்கும். நாம் மாரியம்மன் கோவிலில் செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் வணங்கி வருவது குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகளை குறைப்பதோடு நோய் நொடிகளும் நீங்க பெறுவதாக கூறப்படுகிறது. நாம் மாரியம்மன் கோவிலில் வணங்க போகும் முன் கடைகளில் கண்மலர், கால், கை போன்றவை விற்பனைக்கு வைத்திருப்பார்கள். நம் வீடுகளில் நெடுநாளாக கண் பிரச்சனைகளோ அல்லது அடிக்கடி கண் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வந்தாலோ நாம் கண் மலர் வாங்கி கொடுத்தோம் என்றால் கண்டிப்பாக நம் வீட்டில் உள்ளவர்களுக்கு கண் சம்பந்தப்பட்ட வியாதி வராமல், மேலும் கண் பார்வை தெளிவாக இருப்பதற்கும் அது காரணமாக இருக்கும். இது நம் முன்னோர்கள் தொட்டு செய்த ஒரு பரிகாரம்தான். ஆனால் இது மிகவும் பலம் வாய்ந்த பரிகாரமாக இருக்கும். கண் மலர் அதிக செலவில்லாமல் நாம் வாங்கிவிடலாம். கோவில் கடைகளிலே விற்பனையாக இருக்கும். அதை வாங்கி நாம் கோவில் உண்டியலில் போட்டுவிட வேண்டும். அதோடு சேர்த்து நம்மால் முடிந்த காணிக்கையும் போட்டு மனதார வேண்டிக் கொண்டோம் என்றால் கண்டிப்பாக நம் வியாதிகள் நீங்குவதோடு ஒரு நல்ல நம் குடும்பத்தில் வளர்ச்சியும் ஏற்படும். இப்பொழுது சிறு குழந்தைகளுக்கே பார்வை, கிட்ட பார்வை, தூர பார்வை அதிகம் ஏற்படுகிறது. அதையெல்லாம் போக்குவதற்கு நாம் எளிய பரிகாரமாக இப்படி மாரியம்மன் கோவிலில் கண்மலர் வாங்கி போட்டோம் என்றால் கண்டிப்பாக நீங்க பெற்று கண் சம்பந்தப்பட்ட நோயும் வராமல் தடுக்கப்படும். நாம் என்னதான் மருத்துவ முயற்சி எடுத்தாலும் இப்படி தெய்வ வழிபாடும் சேர்ந்து செய்வதால் கண்டிப்பாக நமக்கு பலன்கள் ரெட்டிப்பாக இருக்கும். இது ஒரு எளிய பரிகாரம்தான். இதை செய்து பார்த்து நாம் நன்மை அடையலாம். நன்றி, வணக்கம்.